இந்த நாட்டினுடைய முதலமைச்சரை, இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து நான் கேட்க விரும்புவது, உன் வாக்குறுதியில முதல் வாக்குறுதி, குடிசை இல்லாத மயிலாப்பூர் ஆக்கிடுவோம். மயிலாப்பூர்ல குடிசையே இல்லையா? குடிசையே இல்லையா? குடிசையெல்லாம் மாத்தி கோபுரமா ஆக்கிட்டீங்களா? அப்படி ஆயிடுச்சா? அஞ்சடுக்கு மாடியை கட்டி தருவோம்னு சொன்னீங்க, அஞ்சடுக்கு வந்துருச்சா? வரலையே. பொதுமக்களை ஏமாத்துறதுக்கு குடிசை மாற்று வாரிய பகுதியில முதல்ல பழுதடைஞ்ச கட்டணத்தெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. எல்லாம் இடிஞ்சு விழுற நிலையில இருக்கு. படிக்கட்டு தொங்குது, கம்பி தொங்குது. நாலாவது மாடி நல்லா இருக்கு, மூணாவது மாடி தொங்கிட்டு இருக்கு. படிக்கிற பிள்ளை ஜம்ப் பண்ணிட்டு போறதா? கர்ப்பிணி தாய்மார்கள் எப்படி வருவாங்க? துணியில கட்டி ஏத்துறதா?